இனியவை இன்றைய நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு, சைனசைட்டிஸ் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய தும்பை, இந்த தும்பை பூவில் வந்து என்னென்னலாம் மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது, தும்பை இலையில் வந்து என்னெல்லாம் மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய தலையில் வந்து சைனஸ் ஏரியாக்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 4 ஜோடி வந்து சைனஸ் ஏரியாக்கள் இருக்குது. ஸோ இந்த காற்று அறைகளுக்குள்ளே வந்து சளி வந்து தங்கும்போது அது சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கும். இதனால் தலைபாரம் வந்து உண்டாகிறது, மூக்கடைப்பு வந்து உண்டாகுது, சில பேருக்கு வாசனை அறியக்கூடிய திறனே வந்து இல்லாமல் போகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தும்பை பூ சேர்ந்த ஒரு எண்ணெய் வந்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதன் மூலமாக இந்த சைனோசைட்டிஸ் பிரச்சனையை வந்து நிரந்தரமாக சரி செய்ய முடியும். ஸோ இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, தும்பை பூக்களை வந்து நம்ம பறிச்சுட்டு அந்த பூக்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு 100 ml வந்து நல்லெண்ணெய். ஸோ அந்த நல்லெண்ணெயில் வந்து இந்த தும்பை பூக்களை வந்து போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை வந்து வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி வந்து குளிக்கும் பொழுது நமக்கு தலைபாரம், சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரி செய்யலாம். ஏன்னா இந்த தும்பை வந்து நல்ல உஷ்ண வீரியம் வந்து உடையது. ஸோ நம்ம உடம்புல கஃபம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து இது சரி செய்யும். ஸோ ரெண்டாவது, இந்த தலைபாரம் வந்து இருக்குது, திடீர்னு வந்து மூக்கடைக்குது, அதுவும் வந்து ஈவினிங் ஆக ஆக அந்த மூக்கடைப்போட அளவு வந்து அதிகமாகுது, நைட்டில் தூங்கும்போது ரொம்பவே அதிகமான பிரச்சனையை வந்து கொடுக்குது அப்படின்னா தும்பைப்பூ நசியம் வந்து நம்ம பண்ணலாம். அதாவது தும்பைப்பூவை வந்து கசக்கி அதுலேருந்து ஒரு 2 சொட்டு அளவுக்கு 2 மூக்குத்துளை வழியாகவும் நம்ம விடணும். ஸோ இது வந்து நம்ம தலையை அண்ணாந்து அந்த மூக்குத்துளைகள் வழியாக விடணும். ஸோ இந்த துளி வந்து உங்களுக்கு தொண்டை பகுதி வரைக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மூக்கடைப்பு வந்து சரியாயிடும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்பப்போ வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த மூக்கடைப்பை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து சரி செஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி வந்து இருக்கும். ஸோ ஒற்றை தலைவலி அப்படின்னா மைக்ரைன் சம்மந்தமான பிரச்சனைகள். ஸோ இது வந்து செரிமான கோளாறுகளால் வந்து உண்டாகும். பரம்பரை காரணமாக சில வகையான நரம்பு தூண்டுதல்கள் வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாகும் பொழுது இந்த மாதிரியான ஒற்றை தலைவலி வந்து உண்டாகும். ஸோ இந்த ஒற்றை தலைவலி உண்டாகிறவங்களும் நம்ம நல்லெண்ணெயில் வந்து தும்பைப்பூ, அது கூட வந்து சிற்றரத்தை, இது ரெண்டையும் வந்து சேர்த்து காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். அதே மாதிரி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உங்களுடைய மூக்கு பகுதிகளையும் ஒரு ஒரு சொட்டு வந்து நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி வந்து குளிக்கணும். ஸோ அந்த மாதிரி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது பஞ்சகற்பம் சேர்ந்த அந்த ஒரு பொடியை வச்சு நீங்கள் வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா இந்த ஒற்றை தலைவலியை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம சரி செய்யலாம்.
சிலருக்கு வந்து நேசல் பாலிப் வந்து உண்டாகும். ஸோ மூக்கு பகுதியோட உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த மியூக்கஸில் வந்து ஒரு பாலிப் மாதிரி உருவாகி அது வந்து நல்லா மூக்கு அடைச்சிக்கும், வாசனையே வந்து அறிய முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தும்பை பூ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். அது கூட வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, பூண்டு, சிற்றரத்தை, ஓமம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கூடவே வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சிற்றரத்தை, பூண்டு, ஓமம் இது எல்லாத்தையுமே வந்து பால் சேர்த்து வந்து அரைச்சிட்டு ஒரு சின்ன கற்கமாக வந்து பண்ணிக்கணும். ஸோ அது கூட இந்த தும்பை பூக்களையும் வந்து சேர்த்து நல்லெண்ணெயோடு சேர்த்து காய்ச்சிட்டு ஸோ இதை வந்து நீங்கள் மூக்கில் வந்து ரெண்டு ரெண்டு துளி அளவுக்கு விடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுதும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து அந்த மூக்கோட உள்பகுதியில் உண்டாகக்கூடிய பாலிப்ஸை வந்து நல்லாவே குறைக்கும். அதே மாதிரி அறுவை சிகிச்சை இல்லாமலும் நிறைய பேர் வந்து இதை சரி செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மெத்தட்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பையோட இலையை வந்து பார்த்திங்கன்னா சில வகையான நஞ்சு கடிகளுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. சில அதாவது பூரான் வந்து கடி இருக்கிறது, சில வகையான வண்டுகள் கடிக்கும் பொழுது இமீடியட்டாக அந்த தும்பையோட இலையை வந்து சாறு எடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா அந்த தும்பையோட இலையை வந்து நல்லா அரைச்சி அதை வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணும்பொழுது அந்த விஷமோட அளவு வந்து குறையும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வலி, கடுக்கிற மாதிரியான வலி இதெல்லாமே வந்து குறையும். அதே மாதிரி செரிமான கோளாறு இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்குது, அதே மாதிரி வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள். இந்த வெள்ளைப்படுதலில் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து நீங்கள் வெந்தயம், கற்றாழை இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷனும் வந்து கூடவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்க இதை தும்பை பூவை வந்து நீங்கள் பருப்பு சேர்த்து கடைஞ்சி வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அந்த கை கால் அசதி, வெள்ளைப்படுதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாகும். சிலருக்கு வறட்டு இருமல் வந்து இருக்கும். ஒரு காய்ச்சல் வருது, தொண்டையில் வந்து வலி உண்டாகுது, அதனை தொடர்ந்து அந்த காய்ச்சல் வந்து சரியாயிடும். ஆனால் ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து வறட்டு இருமல் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த தும்பை பூவை வந்து பாலோட சேர்த்து காய்ச்சி கூடவே பனங்கற்கண்டு, கொஞ்சம் ஒரு பிஞ்சளவுக்கு மிளகுத்தூள், இந்த ஒரு பால் வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு 4-5 நாட்கள்லேயே இந்த வறட்டு இருமல் முழுவதுமாக வந்து சரியாயிடும். ஸோ இது வந்து கிராமப்புறங்களில் இன்னுமே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ வறட்டு இருமலை சரி செய்கிறதுக்கு பாலில் வந்து இந்த தும்பைப்பூ வந்து சேர்த்து காய்ச்சி பனங்கற்கண்டு மிளகு சேர்த்து வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி வந்து உடம்புல வாதத்தோட தன்மை வந்து அதிகமாக இருக்குது. சில வகையான இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை, இந்த பச்சை வேர்க்கடலைலாம் வந்து அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகும், உடம்புல வாதத்தோட தன்மை வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த வேர்க்கடலை வந்து வேக வைக்கும் பொழுது இந்த தும்பையோட அந்த செடியவே வந்து நீங்கள் வேர் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு அதை கூட வேக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புல வந்து வாதத்தை வந்து அதிகப்படுத்தாது. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த வேர்க்கடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பித்தத்தையோ வாதத்தையோ அதிகப்படுத்தும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம்.
அதே மாதிரி வெண்குட்டம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தோலில் இருக்கக்கூடிய நிறம் மாறி வெண்மையாக வந்து மாற ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னாலேயும் உண்டாகும். அதே மாதிரி அந்த மெலனினோட சத்து குறைபாடுனாலையும் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தும்பையோட இலையை வந்து பொடி பண்ணி இதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அந்த வெண்குட்டம் வந்து நாளடைவில் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்களுக்காக நம்ம வந்து தும்பையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப காமனாக நம்ம யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைனோசைட்டிஸில் உண்டாகக்கூடிய தலைவலி, தலைபாரம், மூக்கடைப்பு, அதே மாதிரி நேசல் பாலிப்க்கு வந்து பயன்படுத்தலாம். வறட்டு இருமலை சரி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெள்ளைப்படுதல், கை கால் அசதி, இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம தும்பை பூக்களும் அதே மாதிரி தும்பை இலையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தும்பை அப்படிங்கிறது ஒரு காலத்தில் நிறைய நம்ம எங்கே வேணாலும் போய் பார்க்கலாம். ஸோ நிறைய வண்ணத்து பூச்சிகள் வந்து அதை சுற்றி வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அன்றாடம் உடம்புல உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கு, கை கால் வலிக்கு எல்லாமே கூட இந்த தும்பையோட இலைகளை வந்து நல்லா கொதிக்க வச்சு உடம்பு முழுவதுமாக வந்து அந்த தண்ணியை வச்சு நீவி விடக்கூடிய ஒரு வழக்கம்லாம் வந்து இருக்கும். ஸோ தும்பை இலையோ இல்லை தும்பையோட அந்த செடியோ இல்லை பூக்களோ கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இன்றைக்கு இந்த தும்பையோட இலை, பூ இதனுடைய பலன்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.